எல்லாம் வல்ல இறையர்கள் துணை இருக்கட்டும். இந்த பதிவுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துலாம் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் பெறுவதற்குரிய அமைப்புகள் இருக்கின்றன அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விஷயம், பலமுறை என்னுடைய பதிவுகளில் சொல்லப்பட்டதுதான், ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடியது மேலோட்டமானவை. அதில் சொல்லப்படக்கூடிய பலன்கள்ல எது உங்களுக்கு கிடைக்கணும், எது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக கிடைக்கணும், எது உங்களுக்கு குறைவாக கிடைக்கணும், எது கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் வந்தும் கை நழுவி போகணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் ஃபைனல் பண்ணக்கூடியது அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட சுயஜாதகம் மட்டும்தான். அந்த சுயஜாதக அமைப்பு கூட சம்டைம்ஸ் ஒரே மாதிரியான கிரகநிலைகள் கொண்ட இருவேறு நபர்கள், ஈவன் ட்வின்ஸ் அப்படின்னு எடுத்தா கூட அவங்கவுங்களுடைய கர்மவினை அமைப்புகள் அப்படிங்கிறது மாறுபடும். ஸோ அந்த கர்மவினை அமைப்புகள் தான் கடைசி ஜட்ஜ்மெண்ட். ஸோ சுயஜாதகம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஜட்ஜ்மெண்ட், உங்களுடைய கர்மவினை அமைப்புகள் அப்படிங்கிறது தான் கடைசி ஜட்ஜ்மெண்ட். ஸோ ராசி பலன்கள் சொல்லப்படக்கூடிய விஷயத்தை வந்து எடுத்துக்கிட்டு முழுதாக ஒரு பாசிட்டிவான விஷயம் சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா கண்டிப்பா கிடைச்சிரும் அப்படின்ட்டு உட்காந்துராதீங்க. நெகட்டிவான விஷயம் சொல்லப்படுது அப்படின்னா அச்சோ என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துராதீங்க. சுயஜாதகம் மட்டும்தான் அந்த விஷயத்தை உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுக்க போகக்கூடியது. அதனுடைய கர்மவினை அமைப்புகள் அப்படிங்கிறது அதை இன்னும் ஸ்ட்ராங்கா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரூவல் பண்ணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. பதிவுக்குள்ள போகலாம். ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொறுத்தளவு உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வையானது உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதத்திலிருந்து கிடைக்கப் போகிறது. ஸோ இந்த காலகட்டத்திலிருந்து உங்களுடைய ஆற்றல், மன உறுதி எல்லாமே வந்து கிளியர் ஆகும். மனக்கவலை குறையும், மன அழுத்தம் குறையும், ஆஹ் உறவுகள்ல விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அதிகரிக்கும். குரு பகவானுடைய ஒரு அருள் உங்களுக்கு, அதாவது மாணவர்களாகட்டும் அல்லது வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போறவங்களா இருக்கட்டும், தொழில் பண்றவங்களா இருக்கட்டும், திருமண உறவுக்குள்ள இருக்கிறவங்களாகட்டும், ஹவுஸ் ஒய்ஃப், இந்த மாதிரி எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் ஆண் பெண் பேதமின்றி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய ஒரு அருள் என்பது உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஆஹ் சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல குரு பகவானால் உங்களுக்கு மிகவும் அதிகமாக கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கின்றது. சரி, இந்த காலகட்டத்துல மிக முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் எல்லாமே இந்த ஆண்டு நடக்கிறது. அதாவது சனி பகவானுடைய பெயர்ச்சி ஆகட்டும், ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான், இதுல எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அமைய போகிறது. இதுல பதினோராம் இடத்துல கேது அமரப்போகிறார், ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் அமரப்போகிறார். சோ பொதுவாகவே ஒருத்தருடைய கோச்சார கிரகநிலை அமைப்பின்படி மூணு ஆறு பதினொன்னு இந்த இடங்கள்ல சனியோ ராகுவோ கேதுவோ, அதாவது பாவ கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் அமர்வது என்பது உங்களுக்கு நன்மைகளை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு அமைப்பை தவிர, இந்த இடத்துல இந்த கிரகம் வந்து உட்கார்ந்துருச்சு அதனால நீங்கள் கோடியில புரள போறீங்க, இத்தனை வருஷம் கழிச்சு நீங்க விஸ்வரூபம் எடுக்க போறீங்க, உங்களை யாரும் வந்து பாத்தீங்கன்னா இனிமே வந்து தோக்கடிக்கவே முடியாது, நீங்க தான் எல்லாமே, நீங்க தான் ராஜா, உங்களுக்கு விபரீத ராஜயோகம் வருது, ஆஹ் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு மேல எந்த விதமான கஷ்டமும் கிடையாது அப்படிங்கிறபடியான இன்னும் பலதரப்பட்ட வகையில தலைப்புகள்ல நீங்கள் வீடியோ பதிவுகள் பார்த்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதில் சொல்லப்பட்ட விஷயத்தெல்லாம் எடுத்து ஓரமா வச்சிருங்க. ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா மக்களை தூண்டக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பதிவுகளை தவிர உண்மை பதிவுகள் அப்படிங்கிறது கிடையாது. இது அவங்களை குற்றம் சொல்றதுக்காக சொல்லல. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களை பார்க்க வைக்கணும் அப்படின்னா அவங்கள தூண்டுற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா விஷயங்களை செஞ்சாதான் இன்னைக்கு வந்து யூடியூப்ல நிறைய வியூஸ் அப்படிங்கிறது போகுங்கிறதுனால ரொம்ப அதிகமான வகையில இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. ஸோ அதுல எல்லாம் வந்து ஏற்கனவே அந்த மாதிரியான வந்து பாத்தீங்கன்னா பதிவுகளை பார்த்து லைஃப்ல அதெல்லாம் உங்களுக்கு அப்ளை ஆகலை அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு இந்த விஷயம் நான் சொல்றது புரியும். புதுசா கேட்கறவங்களுக்கு இவங்க வந்து பாத்தீங்கன்னா என்னப்பா மற்றவங்களை இது குறை சொல்றாங்க அப்படிங்கிறபடிதான் இருக்கும். ஸோ ப்ராக்டிக்கல் லைஃப் அப்படிங்கிறது அட்டன் பண்ணவங்களுக்கு நான் சொன்னதனுடைய ரிசல்ட் என்னங்கிறது தெரியும். சரி, உங்களுக்கு ஆறாம் இடத்தில் வந்து அமரக்கூடிய சனி பகவானால் சனி பகவானுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு, ஆமா உங்களுடைய ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்தை பாக்குறாரு. சாரி எட்டாம் இடத்தை பாக்குறாரு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாரு. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை பாக்குறாரு. ஸோ இந்த இடங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வகையில கடன் தொந்தரவு வந்து அதிகப்படுத்தும், திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும், ஆஹ் பயணங்களை வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படுத்தும், அந்த பயணத்தால அலைச்சலையும் அதிகப்படுத்தும். ஏன்னா பயணத்தால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அலைச்சலும் இருக்கும், பலனும் இருக்கும். சோ அலைச்சல் இருக்க போகுதா பலன் இருக்க போகிறதா அப்படிங்கிறது உங்களுடைய சுயஜாதக அமைப்பை பொறுத்து மாறுபடும். அதே மாதிரி அதிர்ஷ்டம் கிடைக்க போகிறதா, கடன் அதிகரி அதிகமாக போகிறதா அப்படிங்கிறதும் உங்களுடைய சுயஜாதக அமைப்பை பொறுத்து மாறுபடும். உங்களுடைய மனதில் வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு தைரியம் அதிகரிக்கும், சிலருக்கு பயம் அதிகரிக்கும். தைரியம் அதிகரிக்கணும்னா உங்களுடைய ஜாதகம் அதுக்கேற்றபடி பாசிட்டிவா இருந்துச்சுன்னா சனி பகவானுடைய இந்த ஒரு நிலையானது உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும். இதே உங்களுடைய சுயஜாதகம் அதுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னா சனி பகவானுடைய இந்த ஒரு நிலையானது உங்களுக்கு பயத்தை கொடுக்கும். சோ வந்து சனி பகவான் ரெண்டுல ஏதாவது ஒண்ணு கொடுக்க போகிறார். எப்படி கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது இது அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை பேஸ் பண்ணி தான். சோ உங்களுடைய ஜாதகம் பாசிட்டிவா கனெக்ட் ஆனிச்சுன்னா சனி பகவானால் என்னென்ன பாசிட்டிவ் இருக்குது, அதிர்ஷ்டம் தரப்போகிறது, பயணத்தால் நன்மை தரப்போகிறது, தைரியத்தை தரப்போகிறது. சோ இது எல்லாமே பாசிட்டிவ் இருக்கக்கூடிய பட்சத்துல. நெகட்டிவ் இருக்கக்கூடிய பட்சத்துல இதே அமைப்பு தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகளை, கடனை அதிகரிக்க போகிறது, பயணத்தால் அலைச்சலை அதிகரிக்க போகிறது, மனதில் பயத்தை அதிகரிக்க போகிறது. சோ உங்களுக்கு பிளஸ் கிடைக்க போகுதா மைனஸ் கிடைக்க போகுதா அப்படிங்கிறது உங்களுடைய ராசியை பொறுத்து கிடையாது, உங்களுடைய சுய ஜாதகம் மற்றும் உங்களுடைய கர்மவினை பொறுத்து தான் அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேது பகவானுடைய ஒரு நிலையானது ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு மாறப்போகிறார். சோ பதினோராம் இடத்துல கேது வந்து அமரக்கூடிய நிலையில அஞ்சாம் இடத்துல ராகு வந்து அமரப்போகிறார். சோ அஞ்சாம் இடம் சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய பலம் கொண்ட இடம். சோ பூர்வ புண்ணிய பலத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவானுடைய ஒரு நிலையானது இருக்க போவதனால பூர்வ புண்ணிய பலத்தினுடைய பலனை முழுமையாக சரியான நேரத்தில் கிடைக்க பெறாமல் போவதற்குரிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய மருத்துவ செலவுகள் வரலாம், அல்லது குழந்தைகள் மிக அதிகமாக சேட்டைகள் பண்ணலாம், குழந்தைங்க உங்க பேச்சை கேட்காம போகலாம், குழந்தைகளால மன தொந்தரவு, உடல்நல தொந்தரவு இது எல்லாமே வரலாம். ஸோ குழந்தை அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு முப்பது வயசு ஆயிருந்தாலும் உங்களுக்கு அவங்க குழந்தை தான், மூணு வயசு ஆயிருந்தாலும் உங்களுக்கு அது குழந்தை தான். ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைன்னு கணக்கில் எடுத்துக்கோங்க. குழந்தை இப்போ எனக்கு என்னுடைய பையனுக்கு பொண்ணுக்கு வந்து நாற்பது வயசாகுது, தொந்தரவு இருக்குமா சார்னா ஆமா தொந்தரவு இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அவங்க குழந்தைங்க தான். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் மூலமாக நீங்கள் மனம் வருந்தக்கூடிய அல்லது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து எப்பா கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸா விட, ஏன் இந்த மாதிரி தொந்தரவு பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ற அளவுக்கு சில விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இதனுடைய தாக்கத்தை குறைக்கணும் அப்படின்னா வெரி சிம்பிள், குலதெய்வ வழிபாடு. ஸோ குலதெய்வ வழிபாடை பொறுத்தளவு என்ன அப்படின்னா ஆண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவங்களுடைய குலதெய்வம் மட்டும்தான் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இருக்குது. பட் பெண்களை பொறுத்தளவு பிறந்த வீட்டு ஒரு குலதெய்வத்துல ஃபாலோ பண்ணியிருப்பாங்க, புகுந்த வீட்டுல ஒரு குலதெய்வத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இந்த குழந்தைகள் விஷயத்துல வந்து பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய அமைப்பை வந்து பாத்தீங்கன்னா குறைக்கணும் அல்லது ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய கணவர் வீட்டு குலதெய்வத்தை வழிபாடு பண்றது மட்டும் இல்லாம தந்தை வீட்டு குலதெய்வம், அதாவது திருமணத்துக்கு முன்னாடி நீங்க என்ன குலதெய்வத்தை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த குலதெய்வ வழிபாட்டையும் நீங்கள் சேர்த்து கடைபிடித்து வந்தீர்கள் என்றால் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய வரப்போகக்கூடிய தொந்தரவுகளிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். பிரச்சனை வந்தால் கூட அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் நிச்சயமாக சுமூகமாக ரிலீஃப் ஆகி வெளியே வந்துடலாம். பதினோராம் இடத்துல கேது வரப்போகிறார். ஸோ பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல கேது பகவான் வந்து அமர்வது என்பது ஆஹ் சிலருக்கு உங்களுக்கு மனம் விரும்பிய காதல் திருமணத்தை கைக்கு கொண்டு வந்து கொடுக்கும். சோ வந்து பாத்தீங்கன்னா காதல் திருமணம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகவும் சாதகமாக அமையக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கின்றது. சரி, அந்த அமைப்பு இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா லவ் மேரேஜ் எல்லாம் ஈஸியா ஒர்க் அவுட் ஆயிருமா சார்னா கிடையாது. லவ் மேரேஜ் ஒர்க் அவுட் ஆகுறதுக்கு தான் பதினோராம் இடத்துல வந்து அமரக்கூடிய கேது பகவான் சப்போர்ட் பண்ணுவாரே தவிர அது உங்களுக்கு எந்த விதத்திலும் தொந்தரவு இல்லாம உங்களுக்கு நடத்தி தர்றதுக்கு அவர் சப்போர்ட் பண்ண மாட்டார். ஸோ உங்களுக்கு சுய ஜாதகம் அதுக்கு சப்போர்ட்டிவா இருந்துச்சுன்னா சுமூகமாக வீட்டுல உள்ளவங்களுடைய ஒப்புதலோட உங்களுக்கு காதல் திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். ஸோ இந்த காதல் திருமணம் மட்டுமே கிடையாது, உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச எல்லா விஷயத்துக்கும் இதை நீங்க பொருந்திக்கலாம். ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சரிங்களா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஷேர் மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் புதுசா ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அது மாதிரி எந்த விஷயத்திலெல்லாம் நீங்கள் விருப்பம் கொண்டு விருப்பம் கொண்டு செயல்படுகிறீர்களோ அந்த விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்குரிய ஒரு அமைப்பாக இந்த பதினோராம் இடத்துல வந்து அமரக்கூடிய கேது பகவான் இருப்பார். ஆனா கேது பகவான் வந்து பாத்தீங்கன்னா கத்தையா கொடுக்க மாட்டாரு, ஒத்தையா தான் கொடுப்பாரு. அதாவது அதாவது உங்களுடைய பிளான் பெருசா இருக்கும், ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த பிளான் நடக்கும், ஆனா ரொம்ப கம்மியா நடக்கும். மிகவும் ஆஹ் எதிர்பா இந்த அளவுக்கு எதிர்பார்த்தேன் ஆனா இவ்வளவுதான் கிடைச்சிச்சு அப்படிங்கிறபடி விஷயம் கிடைக்கும். சோ அப்ப உங்களுக்கு காதல் திருமணம் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகும். ஆனா அந்த காதல் திருமணம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில நடக்காது.
சரிங்களா? நீங்க ஒரு பிளான் வச்சிருப்பீங்க, எனக்கு இப்படி எல்லாம் நடக்கணும் அப்படின்னு, அந்த பிளானும் நடக்காது. உங்களுக்கு கல்யாணத்தை நடத்தி தருவதற்குரிய தான் அமைப்பை தான் வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் வந்து கையில வச்சிருக்காரே தவிர நீங்கள் விரும்பியபடி நடத்தி வைப்பதற்கு அவர் வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ண மாட்டாரு. அதுக்கு உங்களுக்கு சுயஜாதகம் அலோவ் பண்ணா மட்டும்தான் அது நடக்குமே தவிர அதுல கூட வந்து பாத்தீங்கன்னா கம்மி பண்ணி தான் கொடுப்பாரு. ஆஹ் நீங்க எதிர்பார்த்த ஒரு விஷயத்த எதிர்பார்த்தபடியே எதிர்பார்த்த ஒரு அமைப்புல அப்படியே கொடுக்க மாட்டார். இதுல மாட்டுக்கிறது இல்லை. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே சொன்னபடி வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய ஒரு நிலையானது உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்குது. ரெண்டாம் இடத்தை சரி உங்களுக்கு ராசியை பாக்குறாங்க, மூணாம் இடத்தை பாக்குறாங்க, ஆறாம் இடத்தை பாக்குறாங்க. சோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும் பொழுது உங்களுடைய தன்னம்பிக்கை மிக மிக அதிகமாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிடலாம். என்ன பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்திருந்தாலுமே அந்த பிரச்சனையினுடைய தாக்கத்திலிருந்து ஆரம்பத்திலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். ஏன்னா சில அமைப்புகள்ல வந்து பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல தான் காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இருக்கும். பட் இந்த முறை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு காரணமாக ஆரம்பத்திலிருந்தே அந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே அந்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா இப்படி வரப்போகுது, இதுக்குள்ள போகாத மாட்டிக்குவ அப்படின்னு சொல்லி அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்து அதுல இருந்து உங்களை ஸ்ட்ராங்கா காப்பாத்துறதுக்குரிய எல்லா அமைப்பையும் குரு பகவான் தயாரா பண்ணிட்டு இருப்பாரு. அது நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா போதுமானது. சோ அப்ப என்ன பண்ணலாம்னா வந்து பாத்தீங்கன்னா நல்லா கேட்டுக்கோங்க, நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு சரிங்களா ஆஹ் தெய்வ வழி இது தீப வழிபாடு செய்யலாம். ஏன்னா பொதுவாகவே குரு பகவானுக்கு விளக்கு எதுங்கன்னா எல்லாருமே எங்க போய் நின்னுடுறாங்கன்னா அதை தட்சிணாமூர்த்தி கிட்ட போய் நின்னுடுறாங்க. தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது குரு பகவானுடைய ஒரு அம்சம் மட்டும் தானே தவிர அவர் ஞானத்தின் அம்சமே தவிர சரிங்களா எல்லா விஷயத்துக்குமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு கனெக்ஷன் அப்படிங்கிறது யார்கிட்ட இருக்குது, அந்த பவர் அத்தாரிட்டி யார்கிட்ட இருக்குதுன்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தான் இருக்கே தவிர தட்சிணாமூர்த்திக்கு கிடையாது. சொன்னால வந்து பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியை கும்பிடக்கூடாதுன்னு சொல்லல, ஞானத்தை வேண்டுவோருக்கு கல்வியை வேண்டுவோருக்கு போய் நிக்கலாம். குழந்தை பிராப்தம் வேணும், பொருளாதாரம் வேணும், நல்ல அந்தஸ்து வேணும், நல்ல கௌரவம் வேணும், பிரச்சனைகள் இருந்து காப்பாற்றப்பட வேணும், குரு பார்வை கோடி நன்மை அப்படிங்கிற விஷயத்தை ஃபீல் பண்ணணும் அப்படின்னா நீங்க போய் நிக்க வேண்டிய இடம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். சோ உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சனி பகவான் மற்றும் கேது பகவானுடைய ஒரு நிலையானது உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்குது. அதே மாதிரி ராகு பகவான் பெரிய கெடுதல் தரக்கூடிய வகையில இல்ல, குரு பகவான் இன்னும் சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கிறது. சோ இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாவே கிடைக்கப்படணும் அப்படின்னா சர்வ நிச்சயமாக உங்களுடைய சுய ஜாதகம் அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பட்சத்துல இப்ப சொல்லப்பட்ட எல்லா நல்ல பலன்களும் நீங்கள் நிச்சயமாக கிடைக்கப் பெறுவீர்கள். இன்னும் கூடுதலான நல்ல பலன்களும் நிச்சயமாக உங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு அமையும். சோ இந்த காலகட்டத்துல யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் சனி மற்றும் ராகுவினுடைய தொடர்பு இருக்கின்றதோ, ரொம்ப முக்கியமா ஏப்ரல் மாசமும் மே மாசமும் சரிங்களா, சனி ராகு தொடர்பு யாருடைய ஜாதகத்திலாம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஏப்ரல் மாதமும் மே மாதமும் அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வருடமாக உங்களுக்கு அமைத்து தரப்போகிறது. அந்த மாற்றமானது நன்மையாக அமையுமா தீமையாக அமையுமா அப்படிங்கிறது உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்தது. அதாவது சனி ராகு தொடர்பு அப்படின்னா சனி சாரத்துல ராகு, ராகு சாரத்துல சனி, சனியும் ராகுவும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக் கொள்வது, சனி பார்வையில ராகு இருப்பது, சனியும் ராகுவும் சேர்ந்திருப்பது, இது மாதிரியான என்ன அமைப்புகள் இருந்தாலும் சரி, அல்லது வந்து பாத்தீங்கன்னா சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், ராகு தசை, ராகு புத்தி, ராகு அந்தரம் அப்படின்னு இதுல எது கனெக்ட் ஆனாலும் சரி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மற்றும் மே மாதத்துல மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். அந்த மாற்றம் என்பது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கலாம் அல்லது மிகப்பெரிய துக்கமாக இருக்கலாம். எப்படி அமைய பெறும் அப்படிங்கிறது உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து நிச்சயமாக மாறுபடும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து இல்ல. வாழ்த்துக்கள்.